வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு மனிதனுக்கு பணம் குவிய போகுதுன்னா இயற்கையிலிருந்து சில சின்னங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அவன் பணக்காரராக மாறுவதற்கு முன்பாக இந்த 21 நல்ல சின்னங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறதாம். இந்த சின்னங்களை ஒருபோதும் அட்டென்ஷனில் எடுக்காமல் விட்டுடாதீங்க. ஏன்னா இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றமும் சந்தோஷமான முன்னேற்றமும் வரப்போகுதுன்னு சொல்கிறது. அதே நேரம் மகாலட்சுமியும் உங்கள் வீடு தேடி வரப்போகிறாங்கன்னு இந்த அறிகுறிகள் உணர்த்தும். ஒன்றாவதா கையில் அரிப்பது. ஜோதிட நம்பிக்கைகள் படி ஆண்களுக்கு வலது கை, பெண்களுக்கு இடது கை அரிப்பு என்றால் அது நல்ல சிக்னல்னு சொல்லப்படுது. இதன் அர்த்தம் பண குறைச்சல் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்போகுது. உடன் உங்கள் ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸும் வலுப்பட போகுது. இரண்டாவதா சங்கு ஒலி கேட்பது. காலையில் கண் விழிச்ச உடனே சங்கு ஒலி கேட்டால் அது வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரப்போகிறதுக்கான சின்னம். இந்த சிக்னல் சொல்கிறது உங்கள் கஷ்டமான காலம் இப்போ நல்ல காலமாக மாறப்போகுது. கூடவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் கிடைக்க வாய்ப்பும் இருக்குது. மூன்றாவதாக கருந்தேனிகள் வருவது. உங்கள் வீட்டுக்குள்ளே யாரும் எதிர்பார்க்காம கருந்தேனிகள் லைனில் வந்து சாப்பாடு பொருட்கள் மேலே ஏற ஆரம்பித்தா அதில் பெரிய அர்த்தம் இருக்குது. அது மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இது வீட்டில் பணம் வரப்போகிறதுக்கான நிச்சயமான அறிகுறி. நான்காவதா பசு வாசலுக்கு வருவது. காலையில் வீட்டு வாசல்கிட்ட ஒரு பசு வந்தால் அதை கடவுளின் ஆசீர்வாதம்னு எடுத்துக்கணும். அந்த பசுவுக்கு ஒரு ரொட்டி இல்லைன்னா கீரை மாதிரியான சாப்பாடு கொடுத்து அனுப்பணும். இது மகாலட்சுமி நேராக உங்கள் வாசலுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஐந்தாவதா துளசி செடி பசுமையாக வளர்வது. உங்கள் வீட்டில் துளசி செடியை நிறைய கிளைகளோட பசுமையோட இருக்குதுன்னா அது சந்தோஷம், செல்வம், செழிப்பு உங்கள் வீட்டுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆறாவதா வீடு துடைப்பம் மற்றும் மகாலட்சுமி தொடர்பு. வீட்டை சுத்தம் செய்கிற துடைப்பம் மகாலட்சுமியோட நெருக்கமான தொடர்பு இருக்குமாம். காலையில் யாராவது துடைப்பம் போடுறத பார்த்தா நீங்கள் சீக்கிரமாக பணக்காரராக மாற போகிறீங்க. நாள்தோறும் தொடர்ந்து 5 நாட்கள் யாராவது துடைப்பம் போடுறத பார்த்தீங்கன்னா எல்லா துன்பங்களும் அகலப்போகுது. ஏழாவதா சில்லறை பணம் கிடைப்பது. காலையில் வீட்டு வெளியில் சில்லறை பணம் கிடைத்தா அது பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி உடை அணியிறப்போ இல்லை என்றால் அகற்றும் போது பாக்கெட்ல இருந்து பணம் விழுந்தாலும் அது கூட பணம் வருகையே சொல்றது. எட்டாவதா வீட்டு வாசல் கிட்ட அகேட் செடி வளர்வது. உங்க வீட்டின் முக்கிய வாயிலுக்கு வெளியிலவே தான் நீலக்கத்தாழை செடி வளர ஆரம்பிச்சா அது உங்க வாழ்க்கையில பணம் சேரும் நிகழ்ச்சியை குறிக்குது. இது ஒரு நல்ல அறிகுறி.
ஒன்பதாவதா பூனையை பற்றி. உங்க வீட்டில் பூனை குட்டிகள் பெற்றா அது ஒரு நல்ல அறிகுறி. அதே நேரம் மாடியில் ஏதாவது விலையுயர்ந்த பொருட்கள் விழுந்தாலோ, பறவைகள் மாடியில் விலைமிக்க பொருள் வீசினாலோ அதுவும் பணவரவுக்கான சின்னம்தான். பத்தாவதா ஒரே இடத்துல 3 பல்லிகள். வீட்டில் ஒரே இடத்துல 3 பல்லிகள் தெரியுறதுன்னா அது மகாலட்சுமி வரப்போறதுக்கான ஒரு முக்கியமான சின்னம். ஒரு பல்லி இன்னொன்னு பின்தொடர்ற மாதிரி இருந்தாலும் வீட்டு வளர்ச்சிக்கான அறிகுறி தான். தீபாவளி கிழமை துளசி செடியில பல்லி காட்சிப்பட்டா அது மிகவும் அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. 11வதா காலையில கரும்பு காண்பது. காலையில திடீர்னு கரும்பு பார்ப்பதா இருந்தா அது உங்கள் வாழ்க்கை மாற்ற போகுதுன்னு நேரடியான சின்னம். 12வதா ஆந்தை பறவை காட்சி. மகாலட்சுமி அம்மாவின் வாகனமாக கருதப்படும் ஆந்தை பறவை நீங்கள் வீட்டு வெளியில் ரொம்ப நாளாகவே பார்க்குறீங்கன்னா அது உங்கள் வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இதோட உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக நிறைய பண வரவு நடக்க போகுது. 13வதா கனவில் நிறமுள்ள பூக்கள் அல்லது கோயில். கனவுல மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்கள் தெரியுறதுன்னா அது செல்வம் வரப்போறதுக்கான அறிகுறி. அதே மாதிரி கனவுல கோயிலோ தேவஸ்தானமோ தெரிஞ்சா அது செல்வமும் ஆன்மீக முன்னேற்றமும் சேர்ந்து வரும்னு அர்த்தம். ஒரு பெண் சிவப்பு சாரியில இருக்கிறதா கனவுல பார்ப்பீங்கன்னா அது மகாலட்சுமி தேவியை குறிக்குது. கனவில் உயரத்துக்கு ஏறுறீங்கன்னா அது உங்க முன்னேற்றத்துக்கான ஒரு நேரடி அறிகுறி. 14வதா வழியில ஒரு நாய் சாப்பாடு கொண்டு போனதை காண்பது. நீங்க வேற ஏதாவது வேலைக்காக வெளியில போறப்போ ஒரு நாய் வாயில ரொட்டி இல்லை சைவ உணவு சாப்பாடு எடுத்து போறதை காண்பீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வரப்போறதுக்கான சின்னம். 15வதா பிரம்ம முகூர்த்தத்துல விழிக்கிறது. மகாலட்சுமி அம்மாவின் தயை உங்க மேல் இருக்கும்போது நீங்க பிரம்ம முகூர்த்தத்திலே தான் கண் விழிக்க ஆரம்பிப்பீங்க. அதாவது காலையில 3 மணி முதல் 5 மணி இடையில. இப்படி நடந்தா வாழ்க்கையில் உள்ள சிரமங்கள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்குது. 16வதா கனவுல கிளி பறவை. உங்க கனவுல ஒரு கிளியை கண்டால் அதை ஒரு நல்ல அறிகுறியாக கருத வேண்டும். உங்கள் கனவுல ஒரு கிளியை பார்ப்பது என்பது உங்கள் நிதி பிரச்சனைகள் விரைவில் தீர்க்கப்படும் என்பதையும் லக்ஷ்மி தேவி உங்கள் மீது தனது ஆசீர்வாதங்களை பொழிவார் என்பதையும் குறிக்கிறது. உங்களுக்கு விரைவில் எங்கிருந்தோ பணம் வரும். 17வதா கனவுல சில விலங்குகள் அல்லது பொருட்கள். கனவுல துடைப்பம், ஆந்தை, யானை, மயில், சங்கு, வாழை இல்லைன்னா பல்லி ஆகியவைகள் ஏதாவது தெரியுதுன்னா நீங்க பணக்காரரா மாறும் கனவு சீக்கிரமா உண்மையாக போகுது.
18வதா சங்கு ஒலி மற்றும் நாயின் காட்சி. காலையில தூக்கம் கலைஞ்ச உடனே சங்கு ஒலி கேட்டா அது உங்க வாழ்க்கையில நல்ல காலம் வரப்போகுதுன்னு ஒரு நல்ல சிக்னல். அதே போல வீட்டில் வாசல் கடக்கும்போது ஒரு நாய் வாயில சாப்பாடு இல்லை ரொட்டி எடுத்துக்கிட்டு போறத பார்த்தா அது உங்களுக்கான பண வரவுக்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். 19வதா திருநங்கைகள் காட்சி. ஒரு நல்ல விஷயத்துக்காக போகிறப்போ உங்கள் வழியில் திருநங்கை ஒருத்தரை பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல அறிகுறி. அவங்களுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா நல்லது. அவர்கள் உங்களுக்கு திரும்ப பணம் கொடுத்தாங்கன்னா அந்த பணத்தை பாதுகாத்து வச்சுக்கணும். அது பண விருத்திக்கு வழிகாட்டும். 20வதா கூரையின் மேல் காக்காவின் குரல். வீட்டில் கூரையில் காக்கா கரைவதும் ஒரு மங்களகரமான அறிகுறியாகும். இது நடந்தால் உங்கள் செல்வம் அதிகரிக்க கூடும். 21வதா பூஜைக்காக வைத்துள்ள தேங்காயை பார்த்தல். காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்த உடனே பூஜைக்காக வச்சிருக்கும் தேங்காயை பார்த்தா அதாவது உங்கள் மேல் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் விரைவில் வரப்போகுது. இது எல்லாமே பொதுவான நம்பிக்கைகள் அடிப்படையில் சொல்லப்படுபவை. இதை பியூர்லியாக நம்பிக்கையாக அனுபவத்தோட பார்க்கணும். எல்லாம் உங்கள் நம்பிக்கை மற்றும் அனுபவத்துக்கு ஏற்ப முயற்சிக்க வேண்டிய விஷயங்கள் தான். இந்து மதத்தில் மகாலட்சுமி தன்னை செல்வ வளத்தோடு கூடிய தேவியாகவே சொல்லியிருக்காங்க. யார் மேலே அவங்க கிருபை இருக்குதோ அந்த வீட்டில் ஒரு காலத்திலும் பணக்காசு குறைச்சல் இருக்காது. மகாலட்சுமியை மகிழ்ச்சிப்படுத்த நினச்சி மக்கள் வீட்டில் பலவிதமான வழிமுறைகளை செய்வது வழக்கமாக இருக்குது. அப்படி தயை இருக்கிற வீட்டில் சில நல்ல சின்னங்களும் தெரியும். இது தொடர்பாக நாங்கள் எந்த விதமான உரிமை கோரலையும் முன்வைக்கவில்லை. நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடித்திருந்தால் நிச்சயமாக லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>